கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரட்சணிய சேனை என்ற ஊழிய நிறுவனத்தை துவக்கிய வில்லியம் பூத் அவர்கள் துவக்க காலத்திலே திருச்சபையின் தலைவர்களாலும் அரசாங்க அதிகாரிகளாலும் எதிர்க்கப்பட்டார். அநேக ஊழியக்காரர்கள் அவரை குற்றம் சாட்டினார்கள். இவர் நினைப்பது போல் ஒன்றும் சாதித்து விட முடியாது, பெரிய அளவிலே ஊழியங்களை செய்து விட முடியாது, இவருடைய தகுதியெல்லாம் மற்றும் அனுபவங்கள் இவர் எடுத்திருக்கும் பணிக்கு பொருந்தாது என்றெல்லாம் பலவித விமர்சனங்களை வைத்தார்கள். பல பத்திரிகைகளிலும் எழுதினார்கள். ஒரு நாள் இவருடைய மகன் பத்திரிகைகளிலே ஒன்றை எடுத்து வந்து அதிலே இவரை விமர்சித்து எழுதப்பட்ட செய்தியை காட்டினார். அப்பொழுது வில்லியம் பூத் அவர்கள் சொன்னார்கள், கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுடைய விமர்சனங்கள், இவர்களுடைய பத்திரிகை, இது எதையுமே நீ பொருட்படுத்த வேண்டாம். 50 ஆண்டுகள் கழித்து பார், இவர்கள் சொன்னது, இவர்கள் பேசியது, இது எல்லாமே ஒரு பொருட்டாகவே தோன்றாது. ஏனென்றால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருப்பார். அவர் செய்தவைகள் தான் நிலை நிற்கும். அதில் உன்னையும் என்னையும் இணைத்திருக்கின்றார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறோமா என்பது மட்டும்தான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நமக்குள்ளே இருந்து கர்த்தருடைய ஆவியானவர் ஏவுகிறபடி நாம் அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம் என்று சொன்னார். அப்படியே 50 ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது இந்த இரட்சணிய சேனை விஸ்தாரமாகி பல தேசங்களிலே ஊழியக்காரர்களை வைத்து பெரிய பெரிய ஊழியங்களை செய்து கொண்டிருந்தது. அவரை விமர்சித்த அநேகர் வெட்கப்பட்டு போனார்கள். ஆம், கர்த்தர் செய்கிறது எதுவோ அது நிலைத்திருக்கும். சங்கீதம் 66:7, அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. தானியேல் 2:44, பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஆம், கர்த்தர் ஸ்தாபிக்கும் ராஜ்யம் என்றென்றைக்கும் இருப்பது போல கர்த்தருடைய கிரியைகளும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவர் தமக்கு சித்தமானதை செய்கின்றார். தமக்கு சித்தமானபடியே வானத்தின் சேனைகளையும் பூமியின் குடிகளையும் அவர் நடத்துகிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து எப்பொழுதும் அவருக்கு நன்றி செலுத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, நீர் ஏவுகிறபடியே உம்முடைய ஊழியத்தை செய்ய எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். மற்றவர்களுடைய விமர்சனங்கள் அல்ல, உம்மால் புகழப்படுவதே எங்கள் நோக்கமாய் இருக்கட்டும். நீர் எங்களை கொண்டும் உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டும் நீர் செய்ய விரும்புகிற காரியங்கள் ஒன்றும் தடைப்படாது. எனவே உற்சாகத்தோடு ஊழியங்களை செய்ய, ஊழியங்களை தாங்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.